வணக்கம், welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெம்பிள் ஸ்டைல் வெண்பொங்கல் எப்படி பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி. அந்த மெஷர்மெண்ட் மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வீட்லேயும் கோவிலில் தர அதே டேஸ்ட்டோட வெண்பொங்கல் கண்டிப்பாக பண்ண முடியும். ஈவன் உங்கள் வீட்டில் யாருக்காவது பொங்கல் பிடிக்காமல் இருந்தாங்கன்னா இந்த ரெசிபியை ஃபாலோ பண்ணி செஞ்சு கொடுத்து பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் உங்களை செய்ய சொல்லி கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பொங்கல் பண்ணும்போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுக்கிற அந்த பருப்போட அளவும் அரிசியோட அளவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம தண்ணி வைக்கும்போது கரெக்டான அளவில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதாவது அரிசியும் பருப்போட அளவும் தண்ணியோட மெஷர்மெண்ட்டும் கரெக்டாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு 80% ரிசல்ட்டு நீங்கள் வீட்டில் பண்ணும்போதே உங்களுக்கு கிடைக்கும். அது கூடவே பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல குவாலிட்டி இருக்க அரிசியும் பருப்பும் யூஸ் பண்ணிங்கன்னா 100% ரிசல்ட். அதாவது கோவிலில் நம்ம சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் இருக்கும் இல்லையா, அதே டேஸ்ட் வந்து உங்கள் வீட்லேயும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக நான் சொல்கிற விஷயங்களை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கிளாஸில் தான் அரிசியும் பருப்பும் அளந்து எடுத்துக்க போகிறேன். இந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாதி வந்து நான் பச்சரிசி எடுத்துக்கிறேன். பேலன்ஸ் பாதிக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். அதாவது ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திங்கன்னா, அதாவது பச்சரிசி எடுக்கணும், அதுக்கு ஒரு கிளாஸ் பாசிப்பருப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து இந்த ஒரு கிளாஸில் பாதி அளவுக்கு பச்சரிசியும் பாதி அளவுக்கு பாசிப்பருப்பும் அளந்து எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த அரிசியும் பருப்பும் சேர்த்து நல்லா நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக குக்கரில் போட்டு தண்ணி அளந்து எடுத்து நம்ம வேக வைக்க போகிறோம். இந்த பொங்கல் பண்ணும்போது நீங்கள் வந்து அரிசியும் பருப்பையும் வந்து ஊற வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் அளந்து எடுத்துட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறம் குக்கரில் போட்டு நீங்கள் நேராகவே வேக வைக்கலாம். இந்த பொங்கல் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட். ஏன்னா வந்து இதில் பருப்பு நம்ம சேர்க்கிறதால குழந்தைங்களுக்கு நல்ல ப்ரோட்டீன் கிடைக்கும். நைட்டு டின்னருக்கு கூட பார்த்திங்கன்னா நீங்கள் இதை செஞ்சு சாப்பிடலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு கொட்ஸு, அதே மாதிரி சட்னி, சாம்பார் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை டின்னரோ எந்த ரெசிபி பண்ணாலும் அதுக்கு எடுக்கிற டைமை விட ரொம்பவே கம்மியான டைம் தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பொங்கல் செய்கிறதுக்கு தேவைப்படும். ஏன்னா நீங்கள் குக்கரில் அரிசியும் பருப்பும் கலஞ்சி வச்சுட்டிங்கன்னா அது வேகிற டைமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் பொங்கலுக்கு வேண்டிய சைட் டிஷ்ஷும் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியான ரெசிபின்னு சொல்லலாம்.
அரிசியும் பருப்பையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் நம்ம அதை வாஷ் பண்ண அரிசியும் பருப்பையும் சேர்த்துட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி அளவு பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா, அந்த அரிசியும் பருப்பும் சேர்ந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கோம். அப்போ டோட்டலாக ஒரு 4 கிளாஸ் தண்ணி விட்டால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 4 கிளாஸ் தண்ணி வந்து அளந்து விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம லாஸ்ட்டில் வெந்ததுக்கப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதனால் உப்பு போடும்போது கொஞ்சம் பார்த்து போடுங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நெய்யும் சேர்த்து நம்ம குக்கர் மூடி வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு 4 விசில் வரணும், அந்தளவுக்கு வச்சா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி குக்கரில் ஃபஸ்ட்டு விசில் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேம் வந்து நீங்கள் மீடியமில் வச்சுருங்க. அப்போ வந்து கரெக்டாக வந்து அரிசியும் பருப்பும் உங்களுக்கு வெந்து வரும். நெக்ஸ்ட்டு சைட்லேயே பார்த்தீங்கன்னா நாம் வந்து பொங்கலுக்கு வேண்டிய தாளிப்பு பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் தேவையான அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய்யில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவைப்பட்ட அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து சேர்த்துருக்கோம். இஞ்சியும் பார்த்திங்கன்னா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா பொரியட்டும், அதாவது நல்லா வதங்கி வரட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது கூட நாம் முந்திரி பருப்பு சேர்க்க போகிறோம். அதோட அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம முந்திரி பருப்பு சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு லைட் கோல்டன் கலர் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து இது பொங்கல் கூட பார்க்கும்போது அந்த கலர் ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா நெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது நெய் சொட்ட சொட்ட பொங்கல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு நெய் கொஞ்சம் தாராளமாக விட்டால் தான் டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நாம் வந்து சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாங்கிற ஒரு ஃபீலும் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து நாம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வந்து இந்த நெய்யில் பொரியும் போது அந்த பொங்கலுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துருந்தோம், நல்லா பொரிஞ்சிருக்கு. லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம இறக்கிடலாம். இப்போ நம்ம தாளிப்பு ரெடியாக இருக்குது. இப்போ ஜஸ்ட் நம்ம வேக வச்சுருக்க அந்த பருப்பு ப்ளஸ் அரிசி அந்த கலவையில் சேர்த்து கலந்தால் நம்ம பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நாம் வந்து ஏற்கனவே அரிசியும் பருப்பையும் சேர்த்து குக்கரை வேக போட்டிருந்தோம் இல்லையா, இப்போ அதுவும் ரெடியாக இருக்குது. அது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ பாருங்கள், ரொம்பவும் குழையாமல் அரிசி கரெக்டாக வெந்திருக்கு. பருப்பும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போது நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும்.
பாருங்கள், கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் நம்ம ஏற்கனவே அந்த பொங்கலுக்கான தாளிப்பு பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுவும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். தேவைப்பட்டால் உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் நெய் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்த்த நெய்யே வந்து கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போஸ் உப்பு தேவைப்பட்டதுன்னா அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நாம் வந்து ஏற்கனவே அரிசியும் பருப்பும் வேக போடும்போது நம்ம உப்பு சேர்த்துருந்தோம். சப்போஸ் உங்களுக்கு கம்மியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா இந்த டைமில் நீங்கள் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்மளோட அருமையான நெய் சொட்ட சொட்ட கோவில் ஸ்டைல் பொங்கல், அதாவது வெண்பொங்கல் ரெடியாக இருக்க. இதே மெஷர்மெண்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களாலையும் வீட்டிலையே இவ்வளோ டேஸ்ட்டாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக பண்ண முடியும். இந்த ரெசிபியை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ஆர்டர் பேசிஸில் எங்கள் கஸ்டமருக்கு நாங்கள் டெய்லி ஃபுட் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு சப்போஸ் இந்த ரெசிபி வீட்டில் செய்ய முடியாத பட்சத்தில் நீங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் வந்து யாராவது பெங்களூரில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting me. Thank you.